நந்தி கல்யாணம் கண்டால் முந்தி கல்யாணம். நந்தியை சிவபெருமான் தன் மகனாகவே ஏற்றுக்கொண்டார். உரிய வயதில் அவனுக்கு திருமணம் செய்து வைக்க எண்ணிய சிவன் வசிஷ்ட முனிவரின் பேத்தியை மணமகளாக தேர்ந்தெடுத்து பங்குனி மாத பூச நட்சத்திர நாளில் சிறப்பாக திருமணம் செய்து வைத்தார். இந்த நிகழ்ச்சி திருமழபாடியில் மேற்சொன்ன நாளில் கோலாகலமாக நடைபெறும். பார்வதியும் பரமேஸ்வரனும் திருவையாறிலிருந்து பல்லக்கில் வருவர். நந்தி மாப்பிள்ளை கோலத்தில் வெள்ளியிலான தலைப்பாகை அணிந்து கையில் செங்கோலேந்தி குதிரை வாகனத்தில் மேளதாளங்கள் முழங்க வைத்தியநாதன் பேட்டை வழியாக திருமழபாடி வருவார். திருமண விழா முடிந்ததும் புனல்வாசல் வழியாக திருவையாறு திரும்பி செல்வார். இதைதான் வருவது வைத்தியநாதன் பேட்டை, போவது புனல்வாசல் என்பர். நந்தி திருமணத்தின் போது பல தலங்களில் இருந்து பல பொருட்கள் வரும். திருப்பழனத்திலிருந்து பல வகைகள் வரும். திருப்பூந்துருத்தியிலிருந்து மலர் மாலைகள் வரும். திரு நெய்தானத்திலிருந்து யாகத்திற்கும் சமையலுக்குமான நெய் வரும். திரு சோற்றுத்துறையிலிருந்து அரசுவை அன்ன வகைகள் வரும். இந்த தலங்கள் எல்லாம் திருமழபாடியை சுற்றி அமைந்துள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் இந்த திருமண விழா மார்ச் அன்று நடைபெறும். இதை காணும் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கூடி வரும் என்பர். நந்தி கல்யாணம் கண்டால் முந்தி கல்யாணம் என்பது சொல்வழக்கு. இவ்விழாவை காண்போர் இல்லத்தில் மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் நிலவும், சுபகாரியங்கள் நடைபெறும். நலம் தரும் பிரதோஷ நந்தி. பிரதோஷ தினத்தில் விரதம் இருந்து பிரதோஷ தரிசனம் கண்ட பின்னர் தங்களின் விரதத்தை முடிப்பது வழக்கம். சாதாரண நாளில் வரும் பிரதோஷத்தில் இருக்கும் விரதத்தை விட சனிக்கிழமைகளில் வரும் சனி மகா பிரதோஷத்தின் போது விரதம் இருந்தால் ஆயிரம் மடங்கு கூடுதல் பலன் கிடைக்கும். பிரதோஷ நேரத்தில் நந்தி பகவானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ இலை மாலை சாற்றி நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வது சிறப்பு. சாதாரண நாளில் சிவன் கோயிலில் வலம் வருவதைப் போல் இல்லாமல் பிரதோஷ நேரத்தில் சற்று வேறு விதமாக வலம் வருதல் வேண்டும். அதற்கு சோம சூக்த பிரதட்சணம் என்று பெயர். அதாவது நந்தியை வணங்கி சிவனுக்கு அபிஷேகம் செய்யும் நீர் வரும் கோமுகி வரை சென்று அங்கு நின்று வணங்கி பின்னர் அதே வழியாக வலம் வந்து சண்டிகேஸ்வரர் வரை வந்து அவரை வணங்கி மீண்டும் கோமுகிக்கு செல்ல வேண்டும். இப்படி மூன்று முறை வணங்க வேண்டும். இந்த பிரதர்ஷன முறைக்கு பிரதோஷ பிரதர்ஷனம் என்று பெயர். பிரதோஷ திருத்திய பிரதோஷ, பிரய பிரதோஷம், பட்ச பிரதோஷம் என மொத்தம் இருபது வகை பிரதோஷங்கள் உள்ளன. சனி பிரதோஷ காலத்தில் சிவனை தரிசித்தால் சகல பாவங்களும் நீங்கி புண்ணியங்கள் சேரும். இந்திரனுக்கு நிகரான செல்வாக்கும் புகழும் கிடைக்கும். அன்றைய தினம் செய்யப்படும் தான தர்மங்கள் அளவற்ற பலன்களை தரும். எல்லாவற்றுக்கும் மேலாக பிறப்பே இல்லாத முக்தியை கொடுக்கும் வல்லமை வாய்ந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. சனி பிரதோஷ நேரத்தில் எல்லா தேவர்களும் சிவபெருமானின் நாட்டியத்தை காண வருவார்கள் என்பது ஐதீகம். அதனால் ஆலயத்தின் மற்ற சன்னதிகள் அந்த நேரத்தில் திரையிடப்பட்டிருக்கும். அதே பிரதோஷ நேரத்தில் மற்ற ஆலயங்களுக்கு செல்லக்கூடாது என்பதும் ஒரு ஐதீகம். பிரதோஷம் விரதம் இருப்பவர்கள் வளர்பிறை, தேய்பிறை என்ற இரண்டு பட்சங்களிலும் வரும் திரையோதசி திதியில் அதிகாலையில் எழுந்து நீராடி நித்திய கடன்களை முடிக்க வேண்டும். மாலையில் கோயில் சென்று சிவ தரிசனம் செய்து நந்திக்கு பச்சரிசி வெல்லம் படைத்து நெய் தீபம் ஏற்றி வணங்கி வர வேண்டும். நந்தி பற்றி அறிந்திடாத அரிய தகவல்கள். நந்தி என்றால் ஆனந்தம், மகிழ்ச்சி தருபவர் என்று பொருள். நந்தியின் வேலை தடுப்பது ஆகும். அதாவது இவர் அனுமதி பெறாமல் ஈசன் உறையும் இடங்களுக்குள் யாராலும் செல்ல இயலாது.
நந்தி அனுமதி கிடைத்தால்தான் ஈசன் அருளை பெற முடியும். எனவேதான் முக்கிய சம்பவங்களின் போது யாராவது தடுத்தால் என்ன இவன் நந்தி மாதிரி தடுக்கிறான் என்று சொல்லும் வழக்கம் ஏற்பட்டது. பிரதோஷ காலங்களில் நந்தியை தவறாமல் வழிபடுபவர்களுக்கு அருள் வரம் தரும் பேர் கிடைக்கும் என்பது ஐதீகம். நந்தி தேவர் சிவபெருமானுக்கு பூஜை செய்யும் அற்புதமான காட்சி ஒன்று நாகை மாவட்டம் ஆத்தூர் மந்தாரவனேஸ்வரர் கோவிலில் உள்ளது. சென்னை சிந்தாதிரிப்பேட்டையில் உள்ள ஆதிபுரீஸ்வரர் கோவிலில் பிரம்மாண்ட அதிகார நந்தி வாகனம் உள்ளது. ஆந்திர மாநிலம் லபோஷியில் உள்ள கருங்கல்லில் வடிக்கப்பட்ட நந்தியே இந்தியாவில் உள்ள கல் நந்திகளில் மிகப்பெரிய நந்தியாகும். தமிழ்நாடு மக்களுக்கு நந்தி என்றதும் தஞ்சை பெரிய கோவிலின் நந்திதான் நினைவுக்கு வரும். இந்த நந்தி ஒரே கல்லால் ஆனது. மதுரை ஆவணி மூல வீதியில் மாக்காளை எனப்படும் சுதையால் அமைக்கப்பட்ட பிரம்மாண்ட நந்தி உள்ளது. இத்தகைய மாக்காளை நந்திகளை நெல்லை, சுசீந்திரம், ராமேஸ்வரம், திருவிடை மருதூர் ஆலயங்களிலும் காணலாம். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் ஜோதி நந்தி உள்ளது. இந்த நந்தி முன் தீபம் ஏற்றி வலம் வந்து மலையை நோக்கி வழிபடுவதை பக்தர்கள் வழக்கத்தில் கொண்டுள்ளனர். திருவண்ணாமலை கிரிவல பாதையில் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் இருந்து பார்த்தால் மலையானது நந்தி ஒன்று படுத்திருப்பது போன்ற தோற்றத்தில் காட்சி தரும். அந்த இடத்தை நந்தி முக தரிசனம் என்கிறார்கள். மைசூர் சாமுண்டி மலை மீதுள்ள நந்தி கண்கவர் அழகான நந்தியாகும். இது சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. கேரள மாநிலம் வைக்கத்தில் மகாதேவ ஆலயம் உள்ளது. அங்கு நான்கு மூலைகளிலும் நந்தி வைக்கப்பட்டுள்ளது. மராட்டிய மாநிலம் பூனேயில் உள்ள நந்திக்கு கருவறை நந்தி என்று பெயர். திருவாரூர் தியாகராஜர் கோவில் சன்னதியில் ஈசனை ஆச்சரியத்துடன் பார்த்தபடி எழுந்து நிற்கும் நிலையில் நந்தி உள்ளது. இந்த நந்தியை வழிபட்டால் செய்த பாவங்கள் எல்லாம் தொலைந்து போகும் என்பது நம்பிக்கை. திருமந்திரம் என்னும் நூலை எழுதிய திருமூலருக்கு குருவாக நந்தி திகழ்ந்தார். திருமூலருக்கு நந்தி பெருமான் தான் ஒன்பது வேத ஆகமங்களை விளக்கி அருளியதாக புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனகர், ஜனந்தர், சனாதனர், சனத்குமாரர், பதஞ்சலி, சிவயோக மாமுனி, வியாக்கிரமர், திருமூலர் ஆகிய எட்டு பேரும் நந்தி பெருமானின் மாணவர்களாவர். கர்நாடக மாநிலம் கோலார் மாவட்டத்தில் நந்தி துர்கா மலையே பரவலாக நந்திமலை என்று அழைக்கப்படுகிறது. நந்தி மலையே பொன்னாறு, பாலாறு, பொன்னையாறு ஆகிய ஆறுகளின் புறப்படமாக கருதப்படுகிறது. கடல் மட்டத்திலிருந்து ஆயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் இருக்கின்றது. ஆயிரம் வருடத்து பழமை வாய்ந்த நந்தி கோவிலால் நந்திமலை என்ற பெயர் ஏற்பட்டது. நந்திகேஸ்வரரின் வரலாற்றை லிங்க புராணம் கூறுகிறது. பிறப்பில் எம்பெருமானாகிய சிவபெருமானே நந்திகேஸ்வரராக பிறந்து கணங்களின் தலைவரானார் என்பது புராண மரபு. இந்திய வரலாற்றை ஆராய்ந்தால் தத்துவம், யோகம், நாட்டியம், இசை, ஆயுர்வேதம், அஸ்வவேதம், காமவேதம் முதலிய பல்வேறு சாத்திரங்களை தோற்றி வைத்தவராக நந்திகேஸ்வரர் என்ற முனிவர் வாழ்ந்திருக்கிறார் என அறியலாம். சிவபெருமான் நாட்டியக்கலையை பிரம்மாவுக்கு கற்றுக் கொடுக்க அம்முறையை அறிந்த நந்தி பரத முனிவருக்கு போதித்தார் என்று அபிநய தர்ப்பணம் கூறுகிறது. தமிழ்நாட்டில் ஆடவல்ல பெருமான் தண்டுவுக்கு நாட்டியம் கற்றுக் கொடுப்பதாக ஒரு சிற்பம் மாமல்லபுரத்தில் தர்மராஜ ரதத்தில் உள்ளது. இங்கு சிவன் நாட்டிய ஆசிரியராகவும் தண்டு முனிவர் மனித உறவிலும் உள்ளனர். காஞ்சிபுரத்தில் ராஜசிம்மன் கட்டிய கைலாயநாதர் ஆலயத்தில் பின்புற சுவரில் ஒரு சிற்பம் உள்ளது.
அதில் சிவபெருமான் ஊர்த்துவ தாண்டவம் புரிகிறார். அவர் அருகில் நந்திகேஸ்வரர் ஆனந்தமாக நாட்டியம் கற்றுக்கொண்டு ஆடுகிறார். தமிழ்நாட்டில் நந்திகேஸ்வரரின் மதம் கிபி எழுநூறிலேயே சிறப்பிடம் பெற்றிருந்தது. தமிழ்நாட்டிலும் கேரளத்திலும் பிற இடங்களிலும் உள்ள சிற்பங்களில் சிவன் ஆடும்போது நந்திகேஸ்வரர் பஞ்சமுக வாத்தியம் என்னும் குடமுழா வாத்தியத்தை வாசிப்பதாக உள்ளதை காணலாம். திருவாரூர், திருத்துறைப்பூண்டி ஆகிய தலங்களில் இன்றும் பஞ்சமுக வாத்தியம் வாசிக்கப்படுகிறது. பஞ்சமுக வாத்திய லடீசனம் என்னும் சுவடியில் குடமுழா வாத்தியம் நந்திகேஸ்வரரால் இசைக்கப்பட்டது என்றும், ஆதலின் இதை இசைக்கும் முன்னர் நந்திகேஸ்வரருக்கு சிறப்பு வழிபாடு செய்ய வேண்டும் என்றும் கூறுகிறது. காமசாஸ்திரத்தை தோற்றுவித்தவரும் நந்திகேஸ்வரரே என்று பல நூல்கள் கூறுகின்றன. நந்தி இயற்றிய பல செய்யுட்களை ரதி ரகசியம் என்று நம் நூலில் கொக்கேகரர் மேற்கோளாக காட்டுகிறார். ஆகம சாஸ்திரங்களையும் சைவ சித்தாந்த தத்துவங்களையும் சிவபெருமானிடம் அறிந்து உலகுக்கு போதித்தவர் நந்திகேஸ்வரர். சைவ மரபில் தலையாயது சிவஞான பேதம் என்னும் நூல். இதை நந்திகேஸ்வரரே முதலில் போதித்தார். சிவாலயங்களில் துவாரபாலர் இருவரில் தலையில் சூலம் தரித்து நிற்பவர் நந்திகேஸ்வரர் ஆவார். சிதம்பரம் நடராஜ பெருமானின் கோவிலில் நான்கு கோபுரங்களிலும் அதிகார நந்தியின் உருவத்தை காணலாம். நந்திகேஸ்வரரின் மறு அவதாரமாக அனுமான் கருதப்படுகிறார். சில சிவாலயங்களில் நந்திக்கு பதிலாக குரங்கு துவார பாலகனாக திகழ்வதை காணலாம். எவ்வாறு சிவ தத்துவத்தை நந்தி வாயிலாக பரமன் போதித்தாரோ அதே போல ராம தத்துவம் அனுமன் வாயிலாக போதிக்கப்பட்டது. தானும் நந்தியும் வேறல்ல, ஒருவரே என்று சிவபெருமான் நந்தி புராணத்தில் கூறுகிறார். நந்தியை தொழுவது சிவபெருமானை தொழுவதே ஆகும். முனிவர்களுக்கும் சித்தர்களுக்கும் யோகிகளுக்கும் நந்தி தேவரே ஆதிக்குரு. நந்தி என்ற வார்த்தையுடன் ஆ சேரும்போது ஆனந்தி என்ற பொருள் தருகிறது. நீயும் ஆனந்தமாக இரு, பிறரையும் ஆனந்தமாக வைத்திரு என்று சிவபெருமான் நந்திக்கு அளித்த வரம் அது. நந்தியை தொழாமல் சிவபெருமானை தொழ முடியாது. ஆலயத்தில் நந்தியை மட்டுமே தொழுதுவிட்டு திரும்பிவிட்டால் கூட சிவபெருமானை வணங்கியதன் முழு பலனும் கிட்டும். ஆலயங்களை காவல் காக்கும் அதிகாரமும் நந்திக்கே உரியது என்பது தெளிவாகிறது. இதன் அடையாளமாக தான் திருக்கோவில்களின் மதில் சுவர்களில் நந்தியின் திருவுருவை அமைத்துள்ளனர். நந்தி தேவருக்கு சிவபெருமானை போலவே நெற்றிக்கண்ணும் நான்கு புஜங்களும் கையில் பிரம்பும் உடைவாளும் இரு புஜங்களும் மான் மழுவும் உண்டு. மானும் மழுவும் வேதத்தை குறிக்கிறது. மழு வீரத்தை அல்லது ஆண்மையை குறிக்கிறது எனவும் கூறுவர். நந்திக்கு இவ்வுலகில் எதையும் கண்டிக்கவும் தண்டிக்கவும் அதிகாரம் வழங்கியுள்ளான் பரமேஸ்வரன். நந்தியின் அருள் இருந்தால்தான் மனிதர்களுக்கு மட்டுமின்றி தேவர்களுக்கும் முக்தி கிடைக்கும். அதனாலேயே தேவர்களும் நந்தி தேவரை போற்றி துதிக்கின்றனர். எல்லா உயிர்களையும் ஒரு காலத்தில் ஓய்வுபடுத்துதல் மகா சங்காரம் எனப்படும். இந்த அதிகாரத்தை சிவபெருமான் நந்தி தேவருக்கு வழங்கியிருக்கிறார். நந்தி தேவருக்கு ருத்ரன் என்ற பெயரும் உண்டு. ருத் என்பது துக்கம், ரன் என்பது ஓட்டுகிறவன், துக்கத்தை ஓட்டுகிறவன் என்பதே ருத்ரன். தூயவன், சைலாதி எனவும் நந்தியை அழைப்பர். மாலங்கன், இந்திரன், சோமன், பிரம்மன், ருத்ரன், கந்துரு, காலங்கி, கஞ்சமாலையான் போன்ற தேவர்கள் எல்லாம் நந்தியை குருவாக கொண்டு வேதம் கற்றவர்கள் ஆவர். பரவர்த்தி என்ற சேர்க்கையை விட்டு நிவிருத்தி என்ற விலகலை தேர்ந்தெடுப்பது ஞானத்தின் மார்க்கம். இதை கற்றுக் கொடுத்தவர் நந்தி தேவரே. இவர் வழி வந்தவர்களே மெய்கண்ட சந்தானத்தின் குரு பரம்பரை என்றழைக்கப்படுகிறார்கள்.
சிவபெருமானின் முக்கண்ணின் பார்வைக்கு எதிரில் நிற்க நந்தி தேவரை தவிர வேறு யாராலும் இயலாது. இது சிவபெருமானே நந்தி தேவருக்கு அளித்த வரமாகும். சிவபெருமான் திரு நடனம் புரிகையில் நந்தி தேவரே மத்தளம் வாசித்ததாக சிவபுராணம் கூறுகிறது. பிரதோஷ காலம் மட்டுமின்றி எக்காலத்தும் நாம் சிவபெருமானிடம் வைக்கும் வேண்டுதல்களை நந்தி தேவரிடம் வைத்தால் போதும், அவர் அதை பரமேஸ்வரனிடம் கொண்டு சேர்த்து விடுவார் என்பது ஐதீகம். நந்தியை வழிபடும் போது சிவனடியில் சரணம் புகுந்து சிவ தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் மகா புண்ணியம் பெற்ற நந்திகேஸ்வரரே, சன்னதிக்கு சென்று உமையோடு கூடிய ஈஸ்வரனை தரிசிக்க எனக்கு உத்தரவு தருக என்று பிரார்த்திக்க வேண்டும். நந்தி தேவருக்கு அருகம்புல் மாலையும் சிவப்பு அரிசி நிவேதனமும் நெய் விளக்கும் வைத்து வழிபட வேண்டும். பிரபஞ்சத்தில் உள்ள தீர்த்தங்கள் எல்லாம் பிரதோஷ காலத்தில் பீஜத்தை வந்தடைகின்றன. அதனால் நந்தியின் பீஜத்தை தொட்டு வணங்கிய பிறகே சிவ தரிசனம் காண வேண்டும். பிறகு வாலை தொட்டு வணங்க வேண்டும். நாட்டியம் பயில்வோரும் இசை பயில்வோரும் நந்தியை வழிபட்டால் அவர்களின் கலைகள் தடையின்றி சிறந்து வளரும்.